அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்பாறு முய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து அகலகில்லே நிறையுமென் அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் உன்னுடையா என்னையாழ்வானே. நிகரிலமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்னில்லாவடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. எல்லாம் வல்லவனான இறைவன் ஸ்ரீமன் நாராயணன் இந்த உலகத்திலே இருப்பவர்களெல்லாம் உயர்ந்த ஞானத்தை பெற்று அவர்கள் உய்வு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஆழ்வார்கள் என்று சில பேருக்கு அருள் புரிந்தான். அப்படி அருள் புரிய பெற்ற ஆழ்வார்கள் அவர்களுக்குள்ளே முதல் மூவர் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். அவர்கள் எப்படி இறைவனுடைய அருளை எந்த சமயத்திலே பெற்றார்கள் என்பதை பற்றி தெரிவித்தேன். அதாவது திருக்கோவலூரிலே அவர்கள் ஒதுங்கி மழைக்கு ஒதுங்கி மிருகண்டு மகர்ஷியினுடைய ஆசிரமத்திலே இருந்த பொழுது அவர்களுக்கு தன்னுடைய விசேஷமான அருளை பொழிய அவர்கள் வேத வேதாந்த கருத்துக்களை எல்லாம் அந்த இறைவன் அருளிய ஞானத்தாலே அழகிய தமிழ் பாசுரங்களாக வெளியிட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இதுதான் அவர்களுக்கு உண்டான தனிச்சிறப்பு. இதற்கு முன்னாலே வேத வேதாந்த கருத்துக்களை தமிழிலே தெரிவித்தவர்கள் என்பவர்கள் யார் இருந்தார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. பரிபாடல் முதலான நூல்களிலே கூட வேத வேதாந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன என்று நாம் கொண்டாலும் கூட அந்த பரிபாடல்களிலே அந்தந்த கருத்துக்களை அருளி செய்த, அதாவது கருத்துக்களை சொல்லியிருக்கின்ற புலவர்கள் வேறு பல நூல்களையும் அருளி செய்திருக்கிறார்கள், வேறு பல நூல்களையும் ஏற்றியிருக்கிறார்கள். ஆனால் இறைவனுடைய அனுபவத்தை மட்டுமே தங்களுடைய பாடல்களிலே அருளி செய்தவர்கள் என்றால் அது இந்த ஆழ்வார்கள் மட்டும்தான். அதனால்தான் இவர்களுக்கு தனிப்பெருமை ஏற்படுகிறது. அந்த மிருகண்டு மகர்ஷியினுடைய ஆசிரமத்திலே மழைக்கு ஒதுங்கி நின்ற பொய்கையார், பூதத்தார், பேயார் ஆகிய மூவருக்கும் எம்பெருமான் அந்த சமயத்திலே தன்னுடைய விசேஷமான அருளை பொழியவே அவர்கள் எம்பெருமான் கொடுத்த ஞானத்தினாலே அந்த எம்பெருமானை உள்ளபடி கண்டு அற்புதமான பாசுரங்களை அருளி செய்தார்கள்.
அந்த அவர்களுடைய அனுபவமானது அழகிய தமிழ் பாசுரங்களாக வெளிப்பட்டன. இதைத்தான் திருவரங்கத்து அமுதனார் என்கிற ஆச்சாரியர் அவர் அருளி செய்த ராமானுஜ நூற்றந்தாதி என்கிற ஒரு நூலிலே மிக அழகாக ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறார். என்ன தெரிவிக்கிறார்? வருத்தம் புற இருள் மாற்ற எம் பொய்கைப்பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்றத் திரித்து அன்று எரித்த திருவிளக்கு என்று சொல்லுகிறார். அதாவது இந்த இருளை போக்குவதற்காக எம் பொய்கைப்பிரான் ஒரு விளக்கேற்றினார். ஆனால் அந்த வழக்கு எப்படிப்பட்ட விளக்குன்னு கேட்டால் சொல்கிறார், மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி என்றார். அதாவது மறையின் குருத்து வேதாந்தங்கள், உபநிடதங்கள், அந்த உபநிடதங்களை தமிழிலே அருளி செய்தார் என்கிறதைத்தான் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி அந்த உபநிடதங்களுடைய பொருளை அழகிய தமிழிலே அருளி செய்தார் என்று இதற்கு முதல் முதலிலே வித்திட்டவர் பொய்கை ஆழ்வார். அவரை தொடர்ந்து பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இவர்கள் மூவருமாகச் சேர்ந்து 300 100 பாசுரங்களை அருளி செய்தார்கள். 300 பாசுரங்கள், முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி என்று இப்பொழுது அவை வழங்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட பாசுரங்களை அருளி செய்து அந்த இறைவனுடைய தன்மை, அவனுடைய அதாவது நம்முடைய ஜீவாத்மாக்களாகிற நம்முடைய தன்மை, அவனை அடைவதற்கு வழி, அந்த வழியாலே நாம் பெறுகின்ற, அடைவதனாலே பெறுகின்ற பயன், அந்த பயனை நாம் இத்தனை நாள் ஏன் அடைய முடியாமல் தடுக்கப்பட்டோம் என்று அதனுடைய தடை, இது 5 விஷயங்களையும் அந்த பாசுரங்களிலே மிக அழகாக தெரிவித்திருக்கிறார்கள். அதை தனியாக நாம் அனுபவிக்க வேண்டும். ஒவ்வொரு பாசுரமாக எடுத்து அதை அனுபவிக்க வேண்டும். அடுத்தபடியாக ஆழ்வார்களிலே நாலாமவர் என்று சொன்னால் அவர் திருமழிசை ஆழ்வார் என்று அவருக்கு பெயர். அதாவது அவருக்கு இயற்பெயர் பக்திசாரர் என்பது. அவர் திருமழிசை என்கிற ஊரிலே பிறந்தவர். அவர் திருமழிசை என்கிறது சென்னைக்கு அருகிலேயே இருக்கிற ஊர் தான், பல பேருக்கு தெரிந்திருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த ஊரிலே பிறந்தபடியினாலே அவருக்கு திருமழிசை ஆழ்வார் என்றே பெயர் ஏற்பட்டது. அவர் நல்ல விசேஷமான சக்திகளெல்லாம் பெற்றிருந்தார். அவர் ஒரு தவ வலிமை பெற்ற ஒரு முனிவர் போலேதான் அவர் இருந்தார். ஆனாலும் கூட பரம்பொருள், உண்மையான பரம்பொருள் எது என்று தெரியாமல் அவர் எங்கெங்கோ திரிந்து கொண்டிருந்தார். அதாவது எல்லா மதத்திற்கும் செல்லுவார் அவர். அந்தந்த மதத்தைச் சேர்ந்தவராக அந்த மதத்திலேயே சில நாள் இருப்பார். முடிவிலே இந்த மதத்திலும் ஒன்றும் சுவாரஸ்யமில்லை என்று அந்த மதத்தையும் விட்டு விடுவார் என்று இப்படி எல்லா சமயங்களிலும் உட்புகுந்து அவர் திரிந்து கொண்டிருந்தார் என்றும், அவரை ஒரு கால் பேயாழ்வார் அவரை சந்திக்க நேர்ந்தது. அவர் இவரை திருத்தி பணி கொண்டு மிக உயர்ந்த வைணவராக ஆக்கினார் என்றும் அந்த சரித்திரங்களெல்லாம் சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு நாள் பேயாழ்வார் இவரை திருத்த வேண்டும் என்பதற்காகவே இவரை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டிருந்தார். அதாவது இவர் நல்ல சக்தி படைத்தவர், நல்ல விசேஷமான ஒரு முனிவராகத்தான் இருக்கிறார் இந்த பக்திசாரர்.
இவரை எப்படி திருத்தி பகவான் திருமாலே பரம்பொருள் என்று இவரை எப்படி இவரை உணர வைப்பது என்று பார்த்தார். அதற்காக ஒரு சரித்திரம் சொல்லுகிறார்கள். ஒரு நாள் பேயாழ்வார் என்ன செய்தாராம், ஒரு திருத்துழாய் செடியை தலைகீழாக நட்டார். அதாவது வேர்பகுதி மேலாக இருக்கும்படியாக, செடி கீழாக இருக்கும்படியாக நட்டார். அதற்கு என்ன பண்ணினார், ஒரு அருந்த தாம்பை கொண்டு ஓட்டை குடத்திலே தண்ணீர் எடுத்து அதற்கு கொட்டி கொண்டிருந்தார் இந்த செடிக்கு. உடனே இது பார்த்தால் மிகவும் வேடிக்கையாக இருந்தது. இவர் பக்திசாரர் அந்த பேயாழ்வாரை பார்த்தாராம், நீர் என்ன பித்தரா பேயரா, செடியை தலைகீழாக நட்டு அதற்கு ஓட்டை கூடத்திலே தண்ணீர் சேர்ந்து எப்பொழுது நீர் சேர்த்து அது எப்படி வளரும் என்று கேட்டார். உடனே அப்பொழுது என்ன சொன்னார், இது போலத்தான் நீர் பற்றி இருக்கிற மற்ற சமயங்களெல்லாம் எல்லாம் உமக்கு உண்மையான அறிவை கொடுக்காதே என்று பேயாழ்வார் சொன்னாராம். ஓ, இவரிடத்திலே ஏதோ விஷயம் இருக்கிறது என்று தெரிந்து உடனே அவரை கீழே விழுந்து வணங்கினார். நீரே எனக்கு நன்மையை உபதேசியும் என்று கேட்க அவர் என்ன பண்ணினார், திருமாலே பரம்பொருள், திருமாலுக்கு அடிமை செய் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்ற அந்த உயர்ந்த அர்த்தங்களை பேயாழ்வார் திருமழிசையாழ்வார்க்கு உபதேசிக்க உடனே திருமழிசையாழ்வார் மிக தெளிவு பெற்று அந்த எம்பெருமானை உணர்ந்து கொண்டார். அந்த சமயத்திலே தான் எம்பெருமான் அவருக்கு விசேஷமான அருளையும் பொழிந்தான். உடனே அவர் ஒரு திருவந்தாதி, முதல்ல இப்படி முதலாழ்வார்கள் அருளி செய்தது போல அவரும் 100 பாடல்களை அருளி செய்திருக்கிறார். அது நான்முகன் திருவந்தாதி என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்னன்னா, பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான், யான்முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேன் ஆழ்பொருளை சிந்தாமல் கொள்மினீர் தேர்ந்து என்று என்ன சொல்லுகிறார்? நாராயணன் என்பவர் நான்முகனை படைத்தான், அந்த நான்முகன் என்பவன் ருத்ரனை படைத்தான். நான் இப்பொழுது அந்த நான்முக பகவானுடைய அருளாலே இப்பொழுது நான் ஒரு திவ்ய பிரபந்தத்தை படைக்கப் போகிறேன், அதை நீங்கள் எல்லாம் சிந்தாமல் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர் நான்முகன் திருவந்தாதி என்று அது ஒரு 87 பாசுரங்களை கொண்ட அற்புதமான ஒரு திவ்ய பிரபந்தம், அதை அருளி செய்தார். தொடர்ந்து திருச்சந்த விருத்தம் என்றும் ஒரு 120 பாடல்களை கொண்ட ஒரு திவ்ய பிரபந்தம், அதுவும் ரொம்ப அழகான சந்தங்களிலே அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான, அதாவது திருமழிசையாழ்வாருடைய அந்த பாசுரம் போலே மற்ற ஆழ்வார்களுடைய பாசுரங்களிலே கூட நாம் அப்படி பார்க்க முடியாது. அழகிய சந்தத்தை அமைந்தாற் போலே ஒரு அற்புதமான ஒரு திவ்ய பிரபந்தம் அது. ஒரே ஒரு பாடலை சொல்லுகிறேன். பூநிலாய வைந்துமாய் புனர்கணின்ன நான்குமாய், தீனிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய், மீனிலாய தொன்னுமாகி வேறு வேறு தன்மையாய் நீ நிலாய வண்ண நின்னை யார் நினைக்க வல்லரே இதே சந்தத்திலே 120 பாடங்கள், 120 பாடல்கள். ஆயனாகி ஆயர்மங்கை வேயதோள் விரும்பினாய் ஆயனின்ன யாவர் வல்லர் அம்பரத்தொடிம்பராய் மாயமாய மாயகொல் அதன்னி நீ வகுத்தலும் மாயமாயமாக்கினாயுன் மாயமுத்து மாயமே என்று இது அழகான சந்தத்திலே ஒரு விருத்தம் அமைந்திருபடியினாலே இதற்கு திருச்சந்த விருத்தம் என்றே பெயர் அமைந்தது. இப்படி அற்புதமான திவ்ய பிரபந்தங்களையெல்லாம் அருளி செய்திருக்கிறார் திருமழிசை ஆழ்வார். இவருடைய சரித்திரத்திலே மிக அழகான நிகழ்ச்சிகளெல்லாம் நடந்திருக்கின்றன. ஒரே ஒரு நிகழ்ச்சியை நாம் சொல்லுவோம். அதாவது இவர் காஞ்சிபுரத்திலே பொய்கை ஆழ்வார் அவதரித்த இவர், அதாவது பேயாழ்வாராலே திருத்தி பணி கொள்ளப்பெற்றவர். ஆனாலும் அந்த பேயாழ்வாருடைய தொடர்பு இருந்தபடியினாலே அவரோடு கூட தொடர்பு இருந்த ஆழ்வார்களை பற்றியும் இவர் கேள்விப்பட்டிருக்கிறார். அதனால் தானோ என்னமோ இவர் என்ன செய்தார், அந்த பொய்கை ஆழ்வார் அவதரித்த திருவெக்கா என்கிற திவ்யதேசம் இருக்கிறதே, அங்கே போய் பல நாள் தங்கி இருந்தார். அங்கேயே இருந்து கொண்டு அந்த எம்பெருமானுக்கு தொண்டுகளெல்லாம் செய்து கொண்டு அங்கே எழுந்தருளிருக்கின்ற எம்பெருமானுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்பது அழகான திருநாமம். அது அதுவே திருமழிசை ஆழ்வாரால்தான் அவருக்கு ஏற்பட்டது. எப்படி என்று கேட்போம். அவர் என்ன செய்தார், அங்கே போய் தங்கி இருந்தார். அங்கே போய் தங்கி இருக்கிற பொழுது என்ன பண்ணினார், அவருடைய சீடர் ஒருத்தர் இருந்தார், கணிகண்ணன் என்று பெயர். அவர் ரொம்ப சிறந்த கவி. அவர் தம்முடைய பாடலினுடைய ஒரு திறமையாலே என்ன செய்தார், ஒரு வயதான மூதாட்டிக்கு இளமை திரும்பும்படியாக ஒரு அருளை புரிந்தார். அந்த கணிகண்ணன் என்பவர் அவர் ஒரு பாடல் பாடினார். ஒரு வயதான மூதாட்டி அவள் இளமையை பெற்றுவிட்டாள். உடனே இது செய்தி அறிந்து அந்த ஊர் அரசன் அவளுக்கு ஏன் இவர் அந்த மாதிரி செய்தார் என்னால், அவள் அந்த யதோத்தகாரி எம்பெருமானுக்கும், அதாவது அந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாளுக்கும் திருமழிசை ஆழ்வாருக்கும் தொண்டுகளெல்லாம் செய்து கொண்டிருந்தாள். பகவத் கைங்கரியம் செய்பவள் அல்லவா, பாகவத கைங்கரியம் செய்பவள் அல்லவா, அதனால் அவளுக்கு இளமை இருந்தால் இன்னும் ஆர்வத்தோடு கைங்கரியம் செய்வாளே என்பதனாலே அப்படி செய்தார். உடனே அந்த ஊர் அரசன் அவரை அழைத்தான், கணிகண்ணனை அழைத்தான். அழைத்து என்னை பற்றியும் நீர் பாடல்களெல்லாம் பாட வேண்டும் என்று அவரை கேட்டான். உடனே கணிகண்ணன் சொன்னார், நான் மனிதர்களை பாடுவதில்லை, நான் பகவானை தவிர வேறு யாரையும் பாட மாட்டேன் என்று சொன்னார். நாக்கொண்டு மானிடம் பாடேன் என்று அவர் சொல்லிவிட்டார். இதை கேட்ட உடனே அவனுக்கு கோபம் வந்தது. என்னை நீர் பாடவில்லை என்றால் என்னுடைய ஊரை விட்டு நீர் போய்விடும், உம்மை நாடு கடத்துகிறேன் என்று சொன்னான். உடனே சரி, வேறு என்ன, அரசன் சொல்லிவிட்டால் வேறு என்ன வழி? நேரே வந்தார். தம்முடைய குருவான திருமழிசை ஆழ்வாரிடத்தில் பார்த்தார். அவரை பார்த்து, என்ன பண்ணுவது, என்னை அரசன் ஊரை விட்டு போ என்று சொல்லிவிட்டான், ஆயினாலே நான் போகிறேன், இந்த ஊரை விட்டு போகிறேன் என்று சொன்னார். உடனே திருமழிசை ஆழ்வார் சொன்னார், அப்பா நீ போய்விட்டால் நான் மட்டும் ஏன் இங்கே இருக்க வேண்டும், நானும் உன்னோடு வருகிறேன் என்று சொன்னார். சொன்னவர் அதோடு நிற்காமல் அங்கே பள்ளி கொண்டிருந்த எம்பெருமான் வந்தால் சொன்னவண்ணம் செய்த பெருமாள் என்ற பெயர் அப்புறம்தான் ஏற்பட்டது. இருந்தாலும் அந்த பெருமாள் அந்த திருவெக்காவிலே எழுந்தருளிருக்கிற எம்பெருமான் அவனை பார்த்தார். என்ன சொன்னார்? கணிகண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா, நான் துணி உடைய சென்னா புலவனும் போகின்றேன், நானும் அவனோடு கூட போகின்றேன். நீயும் உந்தன் பைன்னாகப்பாய் சுருட்டிக்கொள். உன்னுடைய பைன்னாகப்பாய் நாகத்தனை இருக்கிறதே ஆதிசேஷநாகர படுக்கை, அதை சுருட்டி கொண்டு என் பின்னாலேயே வா என்று சொல்லிவிட்டாராம். உடனே அந்த எம்பெருமான் இவர் சொன்னபடியே செய்து இவர் பின்னாலேயே வந்து விட்டானாம். அந்த எம்பெருமான் ஊருக்கு வெளியிலே போனார்கள். ஓரிரவிலே ஏதோ ஒரு இடத்துல தங்கினார்கள். அதற்குள் இங்கே என்ன ஆகிவிட்டது, இந்த ஊரிலே எல்லா இடத்திலும் இருள் ஏற்பட்டு அந்த ராஜாவினுடைய அந்த அரசனுடைய ராஜ்யம் பூரா பொலிவிழந்து போய்விட்டது. உடனே தெரிந்து கொண்டான், நாம் ஏதோ அபச்சாரப்பட்டோம், அதனால்தான் நம்முடைய நகரம் இப்படி ஆகிவிட்டது என்று உடனே பார்த்தால் ஓடி வந்தான். இவர்கள் எங்கே தங்கி இருக்கிறார்களோ அந்த இடத்திற்கு வந்து அந்த கணிகண்ணர் இடத்திலேயே மிகவும் வினயமாக பிரார்த்தித்தான். மறுபடியும் நீர் ஊருக்கே வந்துவிடும், ஊருக்கே வந்துவிடும், இல்லாட்டா ஊர் வந்து அழிந்து விடும் போலே இருக்கிறது என்று சொன்னான். உடனே கணிகண்ணன் தன்னுடைய ஆச்சாரியரான திருமழிசை ஆழ்வாரை பார்த்து, அரசர் மறுபடியும் என்னை ஊருக்கு வரும்படி அழைக்கிறான், அதனால் நான் ஊருக்கு போகலாம் என்று நினைக்கிறேன். சரி, நானும் வருகிறேன் என்று திருமழிசை ஆழ்வார் புறப்பட்டார். அப்பொழுது அந்த எம்பெருமான் கூடவே வந்திருந்தான் அல்லவா, அவனை பார்த்து கணிகண்ணன் போக்கொழிந்தான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும். முதல்ல கிடக்க வேண்டான்னு சொன்னார், இப்போ நீ கிடக்க வேண்டும். துணி உடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன், நீ முந்தன் பைன்னாகப்பாய் சுருட்டிக்கொள், நீ பைன்னாகப்பாய் விரித்துக்கொள் என்று சொன்னார். உடனே திருமழிசை ஆழ்வார் சொன்னபடியே அந்த எம்பெருமான் இவரோடு புறப்பட்டான். மறுபடியும் அந்த ஊருக்கு வந்து என்ன பண்ணினா பழையபடி சயனித்து கொண்டு விட்டானாம். ஆனாலும் நாம் அந்த ஆழ்வார் சொன்னபடி அவன் கேட்டு அவர் பின்னாலே போனான், திரும்பி வந்தான் என்பதெல்லாம் எல்லாருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பெயரையே சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். சொன்ன வண்ணம் என்னாலன்னா அந்த இறைவன், அதாவது அடியவர் சொன்னபடி அவர் செய்தவன். திருமழிசை ஆழ்வார் சொன்ன வண்ணம் செய்தவர் என்று அவருக்கு திருநாமம் ஏற்பட்டது. இந்த சயன திருக்கோலமும் மற்ற ஊர்களிலெல்லாம் இருப்பது போல அல்லாமல் இடம் வலம் மாறி இருக்கும். இப்போ திருவரங்கம் பெரிய கோவிலில் சேவித்தோமானால் நாம் சேவிக்கின்ற பொழுது நம் கண் முன்னாலே நம்முடைய இடதுபுறத்திலே எம்பெருமானுடைய தலையும் நம்முடைய வலதுபுறத்திலே எம்பெருமானுடைய திருவடியும் இருக்கும். ஆனால் இந்த திருவெக்கா என்கிற திவ்யதேசத்திலே அந்த சயனம் மாறி இருக்கும். அது எப்படி இருக்கும்னா இடதுபுறத்திலே திருவடியும் வலதுபுறத்திலே திருமுடியுமாக அப்படி சயனித்திருக்கிறான் என்று நாம் இப்படி பார்க்கிறோம். இப்படி அடியவர்கள் சொன்னபடியெல்லாம் இறைவன் செய்தான் என்பதை பிற்காலத்தவர்களும் கூட அதை உணர்ந்து மிக அந்த எம்பெருமானை கொண்டாடுகின்ற பொழுது குமர குருபரர் என்பவர் அவர் சொன்னார். என்ன சொன்னார்? பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என்று எம்பெருமானை நம் முன்னை பழமை மறைகள் முறையிட பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டல் என்று அந்த எம்பெருமானை கொண்டாடினார் குமரகுருபரர் என்று நாம் பார்க்கிறோம். அதாவது என்ன, பைந்தமிழ், அந்த தமிழுக்கு ஆசைப்பட்டு அந்த தமிழிலே பாசுரங்களை அருளி செய்தவரான திருமழிசை ஆழ்வாரிடத்திலே மிகவும் ஆசைப்பட்டு அவரிடத்திலே ஈடுபாடு கொண்டு அவர் பின்னாலேயே சென்றான் எம்பெருமான். அதனால் பைந்தமிழ் பின் சென்றான் என்று. அதனால்தான் இன்றைக்கும் கூட நீங்கள் பார்ப்பீர்களானால் வைணவ திருக்கோவில்களிலே அந்த இறைவனுக்கு திருவீதி உலா என்று புறப்பாடு நடக்கிறது என்று நடந்தால் அப்பொழுது முதலிலே அந்த ஆழ்வார்கள் அருளி செய்த பைந்தமிழ் பாசுரங்கள், தமிழ் பாசுரங்கள் அவனுக்கு முன்னாலே ஓதப்பெறும். அந்த பைந்தமிழ் பாசுரங்களை கேட்டுக்கொண்டு எம்பெருமான் அவர்கள் பின்னாலேயே செல்லுகிறான் என்பதாக அந்த பாசுரங்களுக்கு பின்னாலே இறைவன் எழுந்தருளுவான். வடமொழி வேதங்கள் எல்லாம் அவனுடைய பின்புறத்திலே தான் ஓதப்படுகிறது. என்னன்னா வடமொழி வேதங்கள் இறைவனை தேடிக்கொண்டு ஓடுகின்றனவா, அதனால வடமொழி வேதங்கள் இறைவன் பின்னாலே போகின்றன. அந்த இறைவனோ அழகிய தமிழ் பாசுரங்களினுடைய இனிமையிலே ஈடுபட்டு அதை தேடிக்கொண்டு அதன் பின்னாலே போகிறானாம் என்று இன்றைக்கும் கூட எல்லா வைணவ திருக்கோவில்களிலும் திருவீதி புறப்பாடு என்று அந்த எம்பெருமானுக்கு நடைபெற்றால் அப்பொழுது எம்பெருமான் திருமுன்பே முதலிலே ஆழ்வார்கள் அருளி செய்த அழகிய தமிழ் பாசுரங்கள் ஓதப்பெற்று அதற்கு பின்னாலே எம்பெருமான் வர அந்த எம்பெருமானுக்கு பின்னாலே தான் வடமொழி வேதங்கள் ஓதப் பெறுகின்றன. திருக்கோவில்களுக்கு உள்ளேயும் கூட எப்பொழுதும் அவன் திருமுன்பே அமர்ந்து கொண்டு இந்த திவ்ய பிரபந்தங்கள் தான் முதலிலே ஓதப்பெறுகின்றன. அங்கே வேதம் ஓதப்பெற்றாலும் கூட அது பின்பக்கமாக வேறு இடங்களிலே அமர்ந்துதான் எம்பெருமான் முன்னாலே அந்த எம்பெருமானுக்கு பின்னாலே வேதங்கள் ஓதப்பெறுகின்றன என்று இப்படி தமிழுக்கு முதலிடம் கொடுத்தது அந்த எம்பெருமான் ஆழ்வார்கள் விஷயத்திலே இப்படி அவன் தமிழுக்கு முதலிடம் கொடுத்தான் என்பதை இப்படி திருமழிசை ஆழ்வாருடைய சரித்திரத்திலே பார்க்கலாம். இதே திருமழிசை ஆழ்வார் திருக்குடந்தை என்கிற திவ்யதேசத்திற்கு சென்றார். அங்கே எம்பெருமான் சயனித்துக் கொண்டிருந்தானாம். அவனை பார்த்தார். என்ன பண்ணினார்? நான் வருகிறேன், என்னை பார்த்த பிற்பாடு நீ சயனித்தா படுத்துக்கொண்டா கிடக்கிறாய் என்று எம்பெருமானை பார்த்து இவர் சொன்னாராம். நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலமேனமாய் இடந்தமை குலுங்கவோ விலங்குமால் வரைச்சுரம் கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு என்று சொன்னாராம். கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு, நான் வந்திருக்கிறேன் எழுந்திரு என்று எம்பெருமானை பார்த்து சொன்னாராம். உடனே எம்பெருமான் என்ன பண்ணினான்? ஆழ்வாருக்காக சற்று எழுந்து விட்டானாம். உடனே பார்த்தார், போதும் போதும் வாழிகேசனே என்று சொல்லிவிட்டார். அதனால்தான் இன்றைக்கும் கூட திருக்குடந்தையிலே போய் நாம் அந்த ஆறாவமுதன் கும்பகோணம் ஆறாவமுதனை சேவித்தால் அவர் சற்று எழுந்திருந்த நிலையிலே அப்படியே இருக்கிறார். அதற்குத்தான் உத்தான சயனம் என்று பெயர் என்று கூட சொல்லுகிறார்கள். இப்படி அந்த தமிழுக்கு மயங்கி ஆழ்வார்கள் சொன்னபடியெல்லாம் செய்தவன் என்கிறதுதான் அந்த திருமாலுக்குரிய மிகப்பெரிய பெருமையாக அப்படி வைணவ ஆழ்வார்களுடைய சரித்திரங்களிலே மிக அற்புதமாக காட்டப்பெறுகிறது என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் இப்படி ஆழ்வார்கள், இப்பொழுது நாம் முதலாழ்வார்கள் மூவரை தெரிவித்தோம், திருமழிசை ஆழ்வாரை பற்றி சுருக்கமாக தெரிவித்தேன். இதுபோல இன்னும் ஆழ்வார்கள் பலர் இருக்கிறார்கள். தொடர்ந்து அனுபவிப்போம்.